Welcome to gardening Amma Banu. ஹைப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். நம்ம வீட்டு முன்னுக்கு இது நம்ம நிறைய வெட்டி விட்டுட்டோம். ஒரே ஒரு இதில் மட்டும் இந்த பூக்கள் வந்து இப்படி தொங்குதுப்பா. ஏன்டா இல்லைண்டா ரொம்ப காடு மாதிரி போயிடுது. இன்றைக்கி வந்து என் வீட்டுக்காரவங்க வெளியே போகும்போது நர்சரியில் போய் பார்த்துட்டு வர சொன்னேன், ரோஜா செடி வந்திருக்கான்னு பாருங்கள். இயற்கையாக வந்து வியாழன் வெள்ளிக்கிழமை வரும். நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் விளறி போய் கிடந்துச்சு. என்ன பூக்கள்ன்றே தெரியல, வாங்கலை. இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓரளவு ஒன்று ஒன்று ரெண்டு செடியில் கலர் தெரியுது. அதனால் எனக்கு வீடியோவில் காட்டுனாங்க. நான் ரெண்டு கலரை சூஸ் பண்ணேன், மஞ்சளும் லைட் பிங்க் வெள்ளையும் சூஸ் பண்ணேன். பா தூ வெள்ளை கிடைக்க மாட்டேங்குது. இது ரெண்டையும் சூஸ் பண்ணேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அந்த எல்லாம் அந்த ப அந்த இது வந்து உடஞ்சிருக்கு, அதில் துளிரும் இருக்குது. மண்கலவை ஏற்கனவே செஞ்ச வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். ஒரு மூணு வாரம் இருக்கும். அதில் தான் இப்போ செடியை வைக்க போகிறோம். ஓகேயா? மொத்தம் நாலு செடி வாங்கணும். நானும் போகலை, கூப்பிடத்தான் செஞ்சாங்க. அவங்க வந்து வேறு வேலைக்கு போகிறதுனால லேட்டாகும், நம்ம அதுக்கடையில் வீட்டு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு இருந்துட்டேன். கடைசியில் சீக்கிரம் வேலையை பார்த்துட்டு செடி கடைக்கு போயிட்டாங்கப்பா. இப்போ வந்து அந்த லேசாக ஒடிஞ்சு போயிருக்கிறதுலே துளிர் இருக்குது. அது எப்படி ஒடிஞ்சு தெரில, அவங்க எடுத்து வைக்கல ஒடிஞ்சிச்சா இல்லை ஆளுங்க பார்க்கையில ஒடிஞ்சிச்சா என்னென்னு தெரியலை. இது வந்து போன வாரம் வந்த செடின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கலர்களை பார்த்தா இது வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சிட்ட மாதிரி தெரியும். ஏன்னா நான் நர்சரிக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், தப்பு இல்லைண்டா. அதுக்கப்புறம் வந்த செடியாக இருக்கும். நான் ஒரு தடவை திங்கக்கிழமை போனேன், அப்போ வந்து வியாழக்கிழமைக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி கணக்கு. சரியா? ஏன்னா அந்த பூக்கள்லாம் கொஞ்சம் வெள்ளரி போயிருக்கு. அதோட கணக்கை பார்த்தா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த செடினால தான் அது வெள்ளரி போயிருக்கு. புது முட்டுக்கள்ல நல்லா வந்து பூக்கள் நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி முட்டுக்களை கரெக்டாக பார்த்து நம்ம வாங்கணும். நான் இப்போ நம்ம மண்கலவை ஏற்கனவே செஞ்சு ஒரு நாலு ஜடிக்கு போட்டு வச்சுருக்கிறேன்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறாங்க பாருங்களேன். கீழே அந்த இதுக்கு தக்க நல்லா இது பண்ணி வச்சுருக்கு. செடி நல்லா பெருசாக இருக்குது, நல்லா மஞ்சள் நல்லாவே இருக்குது. ஆனால் எப்படி நம்ம இந்த சூழ்நிலைக்கு அது எப்படி வரும்னு எனக்கு தெரியலை. சரி வச்சு பார்க்கலாம் அப்படின்னா நான் ரெண்டு மட்டும் வாங்க சொன்னேன். இன்னொரு கலர் நல்லா தான் இருந்துச்சு. அது வாங்க சொல்கிறதுக்குள்ள அவங்க வந்து காரில் வந்துட்டு ஏறிட்டாங்க வேலை. சரி அதனால் பரவாயில்ல, அடுத்த தடவைக்கு போகலாம் அப்படின்னு இருந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவங்களுக்கு ரோஸ் செடி வராது, அடுத்த வாரம் வியாழ வெள்ளிக்கிழமை வரும். நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமை போக முடியாது, போகிறதுனா ஞாயிற்றுக்கிழமையே போகலாம். அப்போ தான் கடை லீவு நம்மளுக்கு. சரியா? இப்போ எல்லாத்தையுமே வச்சாச்சு. ம் வச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே நேற்று மழை பெஞ்சதில் மண்ணெல்லாம் தனியாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த பூக்களை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு வெயில் லேசாக படுற இடத்துல வச்சுருக்கிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து நம்ம எப்பவும் வைக்கிற இடத்துல வைக்கலாம்.
இன்னொரு பிங்க் கலர் ஒன்று இருந்துச்சு, லைட் பிங்க் கலர். அது பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. சரி அடுத்த தடவை வாங்கிக்கிறலாம் அப்படின்னு வாங்கல. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து இருபது வெள்ளி தொண்ணூறு காசு. இந்தியா காசு வந்து இரநூறுபா. இரநூறுபா இல்லை, இந்தியா காசு வந்து நானூறுரூபா வருது. ஓகேயா? நம்மளுக்கு ஆஃபர் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு செடி வந்து பதினெட்டு வெள்ளி அப்படி பண்ணியிருக்காங்கப்பா. நம்ம வந்து மெம்பர் கார்டு இருக்கிறனால ரெண்டு செடி வந்து முப்பத்தி ஏழு வெள்ளி தொண்ணூறு காசுக்கு போட்டிருக்காங்க. அப்படின்னா இந்தியா காசு வந்து செடியோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இருக்குது. இதை விட சௌகரியமாக கிடைக்காதுப்பா நம்மளுக்கு. ஆன்லைனில் பார்த்தா கூட பதினெட்டு வெள்ளி பத்தொம்பது வெள்ளி அனுப்புகிற காசு வேறு போட்டிருக்காங்க. எல்லாம் சேர்த்து வருது. அது என்ன குளத்தில் வரும்னு தெரியலை. அதனால தான் சரி இங்கேயே போய் வாங்கிடலாம் அப்படின்னு வாங்குறது. இப்போ நான் அந்த குச்சியெல்லாம் அந்த பூக்கள் அந்த ஒடிஞ்சு இருந்துச்சுல அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு மண்ணும் போட்டு ஏற்கனவே கலந்து வச்சது தான். இந்த குச்சியும் கொஞ்சம் வெட்டி அப்படியே போட்டேன். கொஞ்சம் செடியை கத்தரிச்சு விட்டேன், இதையும் கத்தரிச்சு விட்டேன். கத்தரிச்சு விட்டு எல்லாத்தையுமே போட்டிருக்குறோம்ப்பா. சரியாக போட்டு வச்சிரு, சரி வர்றது வரட்டுமே அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். பட்டன் ரோஸும் அப்புறம் வந்து ஆரஞ்சு டபுள் கலர் இருக்குல்ல, அது ரெண்டையுமே குச்சியை போட்டிருக்கேன். நான் வராமல் ஏற்கனவே ஒரே ஒரு செடி மட்டும் வந்துச்சு. இது செவந்திய பூ நம்மளுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ அதுவும் மங்கி போயிடுதுப்பா. இந்த பூ வந்து நல்லா முன்னுக்கு படுற விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். செடியாகவும் சில பேர் கட்டிங் பண்ணி வளர்க்குறாங்க, அது எப்படின்னு தெரியலை. நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை. இது பூத்துக்கிட்டே தான் இருக்கும். கட்டிங் பண்ணி விடுவோம், மறுபடியும் கொடி வரும், மறுபடியும் பூக்கும். நான் அந்த தடவை என்ன செஞ்சேன், ஒரே ஒரு கொடியை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி விட்டுட்டேன். புதுசாக வரையிலேயே இந்த ஒரு கொடியில் உள்ள பூக்கள் தான் இவ்வளோ. எந்த ஒரு உரமும் போடுறதில்ல, வெறும் தண்ணி தான் போடுறது. ஸ்டார்டிங்கில் போட்டது மட்டும்தான் உரங்கள். இதோட வகை அப்படி பூக்குமா என்னமோ தெரியல. இந்த செடி வாங்கியாச்சு. சரியா, இப்போ நம்ம வாங்கின செடி இந்த செடி தான் பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நான் வாங்கலை. இன்னொன்று பிங்கும் நல்லா தெரிஞ்சிச்சு. நான் போகாதனால அது வாங்கலை. ஓகே, அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.